வாமாச்சாரியாரோட புகழ் அதிகமாகணும் பெருசா சொன்ன, புகழ் அதிகமாச்சா? என்ன ஆச்சுன்னு பாரு.
இன்னைக்கு நீங்க தண்ணி கொண்டு வரதுக்கு போகல சுவாமி, அந்த அபச்சாரத்தினாலதான் உங்க முகம் இப்படி வானர மாதிரி சிகப்பாயிடுச்சு. எனக்கு என்ன பயம்னா, ஒருவேளை நீங்க வாமாச்சாரியார் சொன்ன மாதிரி கேட்கலன்னா எங்க நீங்க முழுசா வானரமாவே மாறிடுவீங்களோன்னு பயமா இருக்கு.
அவங்க சொன்னதை செய்யத்தானே போன.
கொடிய கட்டிட்டீங்களா?
ஆ, கட்டுன, ஆனா கீழே விழுந்துருச்சு. இந்த பரிசு பொருள்லாம் எங்க போச்சு?
பரிசு பொருட்களா? அது எல்லாத்தையும் நான் தானமா கொடுத்துட்டேன் சுவாமி.
ஐயோ, நாம பண்டிதர்கள், தானத்தை வாங்கிக்கணும், கொடுக்க கூடாது.
ஆனா சுவாமி, அந்த பரிசுகள்லாம் வந்தது வாமாச்சாரியாருக்காகத்தானே?
ஐயோ, வாமாச்சாரியாரும் நீதானே?
இல்ல சுவாமி, நான் உங்களுடைய மனைவி மட்டும்தான். உங்களுக்கு காசு பணத்து மேல எந்த ஆசையும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும் சுவாமி. அதனால நான் எல்லா பொருட்களையும் தானமா கொடுத்துட்டேன்
ஆ, வீட்டுக்கு வந்த லக்ஷ்மியை இப்படி அவமானப்படுத்துறது. ச்சே.
சுவாமி.
எனக்கு வாழணுங்கிற ஆசையே போயிடுச்சு. மகாராஜா எல்லா பொறுப்பையும் என் தலையில கட்டுறாரு. இப்ப மகாராஜாவை சமாளிக்கிறதா இல்ல நான் வீட்டை சமாளிக்கிறதா? ஒரு பக்கம் சாரதாவும். பட்டு, இங்க என்ன நிலைமை இப்படி இருக்கு? ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்களா?
அப்புறம் எது கவலைப்படுற? வீட்ல சண்டை சச்சரவு நடக்கணும்னு ஆசைப்படுறியா என்ன?
கேட்டிங்களா? அம்மா ஒரு நல்ல விஷயத்த சொன்னாங்க.
அம்மா சொன்னாங்களா?
ஐயோ, அதான் அம்மா சேகல சொன்னாங்க. நான் வழக்கம் போல அதை புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ, உலக அதிசயமா இருக்கே. வீட்டுல இருக்கிற வெண்கல பொருட்கள்லாம் அப்படியே இருக்கே. இந்த அதிசயம் எப்படி நடந்துச்சு?
இதெல்லாம் அம்மாவோட யோசனை தான்.
என்ன என்ன யோசனை?
அம்மா வீட்ல இருக்கிற எல்லா வெண்கல பொருட்கள்ல இருந்து ஒரு சின்ன துண்டை எடுத்துட்டாங்க. வீட்ல இருக்கிற எல்லா பொருள்கள்லயும் வெண்கலத்தோட சேர்த்து இரும்பும் இருக்குல்ல, இப்போ தடியும் கையிலேயே இருக்கு, வீட்டுக்கு சுபிக்ஷமும் வந்துரும். சரி அம்மா, வாங்க நம்ம சமைக்கலாம்.
ராமா, உன் மூளையில என்ன யோசனை ஓடிக்கிட்டு இருக்கு?
என்னன்னா, அந்த வாமாச்சாரியார் பிரச்சனைக்கான தீர்வு அம்மா கிட்ட தான் இருக்கு. வைரத்தை வைரத்தால தான் அறுக்க முடியும்.
அப்படின்னா?
அதாவது அந்த வாமாச்சாரியார இப்போ அம்மாச்சாரியார் தோக்கடிக்க போறாங்க.
<laughs>
அம்மா, அம்மா தாயே, கொஞ்சம் எழுந்துருமா. அப்பா என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாருமா. எழுந்துருங்கன்னு சொல்றேன்ல.
நீங்க அம்மாவோட அறையில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் அவங்களோட தூக்கத்தையும் இப்படி கெடுத்துட்டு இருக்கீங்க?
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லதான் எழுப்புறேன்.
அப்படி என்ன முக்கியமான விஷயம் சொல்ல போறீங்க?
அது என்னன்னா, இன்னைக்கு நான் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது அப்பா திடீர்னு என்னோட கனவுல வந்தாருமா.
யாரோட அப்பா?
ஐயோ, என்னோட அப்பா தான், வேற யார் வருவாங்க? உன்னோட கணவருமா.
என்ன சொன்னாரு?
உன் மேல ரொம்ப வருத்தமா இருக்கேன்னு சொன்னாரு. அதனாலதான் சொர்க்கமும் நரகமா இருக்கான். ரொம்ப கவலைப்பட்டாருமா அவரு.
என்ன? ஏன்?
அது என்னன்னா, நீங்க வாழ்க்கையில எதையுமே சாதிக்கலையா, முழு வாழ்க்கையும் வீணாக்கிட்டியா.
ஆனா இவங்க தான் மௌன விரதம் இருக்காங்களே, கடவுளுக்கு உண்மையாவும் இருக்காங்க, தினம் பூஜை பண்றாங்க, வேற என்ன வேணுமா?
அம்மா, சில நேரங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியறது நமக்கு உண்மை மாதிரி தெரியலாம். ஆனா நமக்கு சரின்னு தெரியறது எல்லாமே சில நேரங்கள சரியாவும் இருக்காது. அட அம்மா, உனக்கு விஷயம் தெரியல, உனக்குள்ள ஏகப்பட்ட திறமைகள் ஒளிஞ்சுகிட்டு இருக்கு.
இவங்களுக்குள்ள திறமை இருக்கா?
ஆமா சாரதா அப்படின்னு அப்பா தான் சொன்னாரு. இப்போ உனக்குள்ள இருக்கிற திறமைய வெளிப்படுத்துறதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு கூட என்கிட்ட சொன்னாரு. அதோட நீ ஏதோ ஒரு பெரிய ஞானின்னு வேற என்கிட்ட சொல்றாரு.
அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் இவங்களை விட முட்டாள் வேற யாரும் இல்லைன்னு திட்டிட்டே இருப்பாராமே.
இல்ல, அது வந்து அது இவங்க மேல இருக்கிற பாசத்துல அந்த மாதிரி சொல்லிருப்பாரு இல்லையா? நீ ஏன் சொல்லுமா, இது வரைக்கும் எந்த ஒரு கணவனாவது தான் மனைவிய வெளிப்படையா பாராட்டினதுண்டா?
அப்படி இருக்கும்போது சொர்க்கத்துல இருக்கிற கணவர் ஏன் அங்கிருந்து மனைவி அவர் பாராட்டணும்?
இப்ப நீ என்ன சொன்ன? சொர்க்கம்னு தானே சொன்ன.
ம்.
ஆனா அப்படி சொர்க்கத்துல இருக்கிற ஒருத்தங்க யாராவது நம்ம கிட்ட பொய் சொல்லுவாங்களா என்ன? இல்ல இல்ல, நான் உண்மைதாம்மா சொல்றேன். நீ ஒரு அறிவு களஞ்சியம்னு அப்பாவே அவர் வாயால என்கிட்ட சொன்னாரு. ஆ, அது மட்டும் இல்லாம அவர் விஜயநகரம் வந்தது என்ன பாக்குறதுக்கு இல்ல, ஒன்னா பாக்கதானா. நீ நம்ம குடும்பத்துக்கு இல்ல, இந்த மொத்த விஜயநகரத்து குடும்பத்துக்கும் நல்லது சேர்த்துக்காகவே பிறந்த ஒரு நல்ல பிறவின்னு வேற அவரு பாராட்டினாருமா.
ஆனா எனக்கே தெரியாம எனக்குள்ள என்ன திறமை இருக்க போதுங்கிறாங்க.
இப்படி திடுதிப்புன்னு கேட்டா எனக்கு என்ன தெரியும்? ஏதாவது நல்ல விஷயங்கள் இருக்கும். உனக்கு தான் மகாபாரதம் தெரியுமே, அது மட்டும் இல்லாம தினமும் ராமாயணமே படிக்கிற, பகவத்கீதை வேற படிக்கிறியேம்மா.
எனக்கு லாமா ஏதோ திட்டம் போட்டுருக்கா மாதிரி தெரியுது. சதியோட வாதம் நல்லா தெரியுது.
<laughs> உன் மூக்குக்கு அந்த வாடை தெரியுதா?
ம்
கொஞ்சம் கிட்ட வா ராஜா, வா.
ம்.
உன் தலையில இருந்து தான் வாடை வீசுது. நீ குளிச்சு பத்து பதினஞ்சு நாள் ஆச்சுன்னா அப்படித்தானே இருக்கும். பின்னாடி போ. வாடையாம் வாட, வாழுப்பையில. இங்க பாருமா, நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நாம அப்பா கிட்டே போய் கேட்டுக்கலாம் வா.
அம்மாக்கு இப்பவே சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசை இல்லையா? அவங்களுக்கு இன்னும் எவ்வளவு வேலை பாக்கி இருக்கீங்க. அதுவும் அவங்களுக்கு பேரும் பேத்திலாம் பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல.
இவ ஒருத்தி இல்ல.
நீ என்ன உயிரோடவே சாகடிக்க பாக்குறியாங்கிறாவ.
ஐயோ, நான் சொல்ல வர்றதே உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நம்ம நேரா அப்பாவோட படத்துக்கு போய் முன்னாடி நின்னு அவர்கிட்ட நேரடியாவே கேட்டுக்கலாங்கிறேன்.
ஆ ஆ ம் வாங்க.
வாங்க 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 வாங்க.
ம்
வணக்கம் அப்பா. சொல்லுங்க இவங்க கிட்ட, நீங்க என் கனவுல வந்த விஷயத்த பத்தி சொல்லுங்க. நான் சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க. பரவாயில்ல, ஆனா நீங்க சொன்னா இவங்க கண்டிப்பா நம்பிதானே ஆகணும். நீங்களே சொல்லுங்க. ரொம்ப நன்றி வருணதேவரே. பாத்தீங்களா, அப்பா இப்ப அவரோட கண்ணை சிமிட்டி காட்டினாரு இல்லையா?
ம். இல்ல, அவளு ஒண்ணு கண்ண சிமிட்டல.
உனக்கு எப்படிடா தெரியும்? நீதான் பாதி தூக்கத்திலே நடக்கிறிய. அதுவும் இல்லாம இவர் பெரிய மனுஷன் வேற இல்லையா?
ஆஹா, நானும் அப்படி ஒண்ணும் பாக்கலையே.
ம்.
சரி பரவாயில்ல, ஆனா அவரு கண்ணு சிமிட்ட எதையாவது பாத்தீங்கல்ல?
இல்லையே, நீங்க பாத்தீங்களாமா?
என்ன உங்களுக்கு கவனங்கிறதே கிடையாதா? அப்பாவை நல்லா கவனமா பாருங்க, அவர் படத்தையே உத்து பாருங்க. உங்க பார்வை எல்லாம் அவர் மேலேதான் இருக்கணும். என் இனி அப்பா, இவங்களுக்கு சொல்லுங்க, இதுதான் சரியான சந்தர்ப்பம். உங்க பதிலுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஏதாவது சொன்னா மட்டும்தான் நான் சொல்றது உண்மைன்னு இவங்க நம்புவாங்க. என் கௌரவமே உங்ககிட்ட தான் இருக்கு அப்பா. தயவு செஞ்சு சொல்லுங்க. நீங்க மட்டும் இப்ப எதுவுமே சொல்லலைன்னா நான் எதை உங்களுக்கு பொய் சொன்ன மாதிரி அர்த்தமாயிடாதா? பரவாயில்ல, ஏதாவது ஒரு சின்ன அறிகுறியாவது காட்டுங்க, அது மூலமாவே புரிஞ்சுக்கிறோமே.
ஆஹா.
ம்.
ஓ, பாத்தீங்களா, அப்பாவே அப்பாவே அவர் படத்துல இருந்த பூவை கீழே போட்டு நமக்கு அறிவுரை கொடுத்திருக்காரு. நன்றி அப்பா, நன்றி அப்பா.
புஷ்பத்தை கீழே போட்டு மரியாதைக்குரிய மாமனார் என்ன சொல்ல வராருங்க?
ஆ, ஏதோ ஒரு வகையில அவரு நமக்கு அறிகுறி கொடுத்திருக்காரு இல்லையா? அப்ப என்னவா இருக்கும்? இது எது சம்பந்தப்பட்டது? அட, இது என்னது? ஒரே நாளில் வாஸ்து சாஸ்திரத்தை கற்றுக்கொள்வது எப்படி? ஆமா, இந்த புத்தகம் எங்க எப்படி வந்துச்சு? சாரதா, இந்த புத்தகத்தை நீ தான் இங்க வச்சியாமா?
இல்லையேங்க.
குண்டப்பா, இல்ல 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 இல்ல, உன்கிட்ட கேட்கவே கூடாது. ஏன்னா உனக்கு அதுக்கு தான் ரொம்ப தூரம் ஆச்சே தலைவரே. அம்மா, இத நீ தான் இங்க கொண்டு வந்து வச்சியா? இல்லையா? அப்படின்னா இந்த புஸ்தகம் அப்படின்னா இந்த புத்தகத்தை அப்பா தான் இங்க கொண்டு வந்து வச்சிருக்காருமா. அம்மா, அப்பா என்ன சொல்ல வர்றாருனா, நீ ஒரு வாஸ்து சாஸ்து நிபுணரா மாறணுங்கிறாரு.
நானா?
ஆமா, நீ இல்லனா வேற யாருமா?
எனக்கு அப்பவே தெரியும் எனக்குள்ள ஒரு பெரிய திறமை ஒளிஞ்சிருக்கோன்னு.
அம்மா, நீ உன்ன ரொம்ப குறைவா எடை போட்டுக்கிட்டு இருக்க. உனக்கு ஏதோ திறமை இல்ல, திறமையின் மொத்த களஞ்சியமே நீதான். யோசிச்சு பாருமா, நீ உன் தடியில இருக்கிற இந்த வெண்கலத்திலேயே ஒரு ஆணிய வச்சு அடிச்சு பெரிய ஏமாத்து வேலை பண்ணிருக்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் இல்லையா? இதுல இருந்தே தெரியுது வாஸ்து சாஸ்து நிபுணருக்கு நீ ஏத்த ஆளுதான். அதனாலதான் அப்பாவும் அந்த பூவை இந்த புஸ்தகத்துக்கு மேலேயே தள்ளி விட்டுருக்காரு. நீ இருபத்தி நாலு மணி நேரத்துல வாஸ்து சாஸ்திரத்தை கத்துக்கலாம், அதாவது ஒரே நாள்ல.
அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இவங்க நிச்சயமா வாஸ்து சாஸ்திரத்தை ஒரே நாள்ல கத்துக்க போறாங்களா?
ஆ
குண்டப்பா, நீ வாசல் கிட்ட போ, யாரையும் உள்ள வர விடவே விடாத, சரியா?
ம்.
சரி, நான் என்ன பண்றது? நானு உங்களை விசிறியால விசிறி விடணுமா?
ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ம் வாங்க வாங்க.
எல்லாத்தையும் நல்லா கவனமா படிமா, மொத்தத்தையும் மனப்பாடம் பண்ணிருக்கணும். ஆ, அப்பாடா. ம், மன்னிச்சுக்கோங்க. ம்
ராமா, நீ ரொம்ப சாதுரியமானவன் தான்.
ம் ம் ம்.
எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கணும், ஒன்னா இணைக்கணும். இணைக்கிறதுலதான் நன்மையே இருக்கு. இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம். ஒன்றிணைந்தாதான் குடும்பமே உருவாகும். ஒற்றுமையா இருந்தாதான் உலகமே சந்தோஷமா இருக்கும். அப்பதான் விரிசல் உண்டாகாது. இதுதான் வாஸ்து சாஸ்திரத்தோட நியதி. அம்மாச்சாரியாருக்கு, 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 அம்மாச்சாரியாருக்கு.
வாழ்க! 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 வாழ்க!
எவ்வளவு நேரமா உனக்காக காத்துட்டு இருக்கிறது? சரி, இந்த பானைகளை தூக்கிட்டு போய் ஒவ்வொரு மூலையிலயும் ஒவ்வொன்னு சரியா வச்சிருங்க.
ஏன்
இந்த பானைகள்ல கங்கா ஜலம் இருக்கு. இதனால சுற்றுச்சூழல் சுத்தமா ஆயிடும். வீட்ல சந்தோஷம் நிரம்பி வழியும். எல்லாருடைய மனசும் நிம்மதி அடைஞ்சிரும்.
இந்த பானையெல்லாம் ரொம்ப கனமா இருக்கும், என்னால இதெல்லாம் முடியாது.
முட்டாள்! எப்பவும் போல வார்த்தை என்னோடது, செய்கை காட்டினது அவங்க. சரி, எடுத்துக்கோங்க.
பானை தான் ரொம்ப பாரமா இருக்குன்னு சொல்றேன்ல.
அட, சும்மா பேசிட்டே இருக்காம ஒரு தடவை எடுத்துதான் பாருங்களேன். அம்மா சாரியாருக்குள்ள அம்மாவும் இருக்காங்க. அதுவும் இல்லாம அவங்க கையில தடி வேற இருக்குங்க.
அம்மாவா சொன்னாங்க?
இல்ல இல்ல, நான் தான் அறிவுறுத்தினேன். இல்லன்னா அம்மாவோட தடி உங்களை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாதா?
நில்லுலாமா, குளத்தை எப்படி தூக்கணும்னு நான் உனக்கு சொல்லித்தரேன்.
என்ன ஆராய்ச்சி பண்றான்? ஓ, என்னாச்சு? பெரிய சூரம் மாதிரி கிளம்பி போய் நான் தூக்குறேன்னு சொன்னியே.
இல்ல லாமா, ரொம்ப கல்லமா இருக்கு, நீயே தூக்கி பாலு.
அதெல்லாம் முடியாது, வேற ஆளு பாருங்க. சரி சரிம்மா, நான் போறேன். ஆயுதத்தை தூக்காத. நான் போட்ட திட்டம் எனக்கே வினையாயிடுச்சே. ஆனா திட்டத்தோட கடைசி கட்டத்துல இருக்கேன், அதனால இதை நிறைவேற்றியே ஆகணும். இல்லைன்னா என் வாழ்க்கையே நரகமாயிடும். உடனடியே மகாராஜாவை சந்திச்சாகணும்.
குருதேவா, நீங்க ஏன் முக்காடு போட்டுக்கிட்டு நிக்கிறீங்க? நீங்க வெக்கப்பட வேண்டிய அவசியமே இல்ல. உங்க முகம் ஏதோ விசித்திரமா சிகப்பு நிறத்துல மாறி இருக்கிறது எனக்கு தெரியும்.
நான் வெக்கப்படல மகாராஜா. அது வந்து என்னோட முகத்துக்கு இன்னும் பாதிப்பு ஏற்படாம பாதுகாப்பா வச்சிருக்கேன், அவ்வளவுதான். காரணம் என்னன்னா சூரிய ஒளியால எனக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுது, அதான்.
மகாராஜா வாழ்க.
ம்
மகாராஜா, குருமாதா வாமாச்சாரியரோட உத்தரவுப்படி நம்ம ராஜ்யத்துல நிறைய பேர் அவங்க வீட்டை இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது பண்ணுங்க மகாராஜா, நம்ம விஜயநகரமே பெரிய ஆபத்துல இருக்கு. ஏதாவது பண்ணுங்க மகாராஜா, நம்ம விஜயநகரம் பெரிய ஆபத்துல இருக்கு.
குருதேவா, ஏதாவது செய்யுங்க குருதேவா.
நான் என்ன பண்ணுவேன் மகாராஜா? என்னால என்னையும் என் வீட்டையுமே காப்பாத்திக்க முடியாத நிலைமையில இருக்கேன்.
மகாராஜா வாழ்க. வணக்கம்.
என்னத்த வாழ்க பண்டிதனே ராமகிருஷ்ணா. குருமாதா வாமாச்சாரியார் நகரம் முழுக்க பிரச்சனையை உண்டு பண்ணிருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு எனக்கு தீர்வு கிடைக்குமா இல்லையா?
நிச்சயமா கிடைக்கும் மகாராஜா.
ஆனா நான் சொல்றதை நீங்க அப்படியே பின்பற்றி நடக்க வேண்டியிருக்கும். அதோட ஆச்சாரியாரே, நீங்களும் தான்.
ஆ, எனக்கு சம்மதம் தான். வருண்மாலா இந்த நகரத்தையும் என்னையும் முழுசா நாசமாக்கிறதுக்கு முன்னாடி சீக்கிரமா ஏதாவது யோசனை சொல்லு.
சரி ராமகிருஷ்ணா, நீ என்ன சொல்றியோ எப்படி சொல்றியோ அப்படியே செய்யறோம். ஆனா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை மட்டும் சொல்லிடு.
கண்டிப்பா அரசே.
இந்த யோசனை ரொம்ப நல்லா இருக்கு.
மகாராஜா, மகாராஜா, நான் ரொம்ப பாக்கியம் பண்ணிருக்கேன். அதிசயமா இன்னைக்கு என்னோட அறைக்கு வந்திருக்கீங்க.
என்ன சின்ன மகாராணி, தன்னுடைய மனைவி இவ்வளோ அழகா இருந்தா அவளை சந்திக்க வராம இருக்க முடியுமா? இருந்தாலும்
இருந்தாலும் இருந்தாலும் என்ன மகாராஜா?
இருந்தாலும் சின்ன மகாராணி, நான் உங்க அறைக்கு வரும்போதெல்லாம் ஏதோ ஒரு விசித்திரமான சக்தி இருக்கிற மாதிரியே நான் உணர்றேன். அது என்ன மகாராணி சின்னாதேவியோட அறைப்பக்கம் அப்படியே இழுக்குது. இங்க ஏதோ இருக்கு, இங்க நிச்சயமா ஏதோ ஒண்ணு இருக்கு சின்ன மகாராணி. என்ன ஏதோ ஒரு சக்தி அங்க இழுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கு. இப்ப கூட இந்த கணமே நான் உடனடியா இங்க இருந்து சின்னாதேவியோட அறைக்கு போகணுங்கிற மாதிரியே தோணுது.
மகாராஜா, நீங்க என்னோட அழகை இதே மாதிரி எப்பவும் ரசிச்சுக்கிட்டே இருங்க.
சரி சரி, ஆ தோ வரேன் சின்னாதேவி.
இருங்க மகாராஜா.
இல்ல, என்னால இங்க இருக்க முடியாது. தோ வந்துட்டேன் சின்னாதேவி,
மகாராஜா போகாதீங்க, நில்லுங்க மகாராஜா.
நான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
மகாராஜா,
தேவி, தீர்த்தம். என்ன விஷயம்? எதையோ நினைச்சு கவலைப்படுற மாதிரி தெரியுது. ஏதாவது பிரச்சனையா என்ன?
நான் மகாராஜாவை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்கேன் ஆச்சாரியாரே. அவர் என்னோட அறைக்கு வரவே மாட்டேங்கிறாரு. ஒருவேளை அப்படியே வந்தாலும் உடனே சின்னாதேவி மகாராணி ஞாபகம் வந்து ஓடிடுறாரு.
அப்படியா விஷயம்?
ம்,
இதுக்கு காரணம் வாஸ்து தான்.
வாஸ்துவா?
ஆமா, இந்த எல்லா சதிக்கும் காரணம் வாமாச்சாரியார் தான். ஒருவேளை நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கான தீர்வை நான் சொல்றேன்.
நான் ஒத்துக்கிறேன், ஒத்துக்கிறேன் ஆச்சாரியரே. என்ன தீர்வுன்னு என்கிட்ட சொல்லுங்க.
அம்மாச்சாரியார்,
அம்மாச்சாரியாரா? இந்த பேரை கேள்விப்பட்டதே இல்லையே.
பண்டிதன் ராமகிருஷ்ணனுடைய அம்மா, வாஸ்து ஞானத்தை முழுமையா அடைஞ்சதுக்கு அப்புறம் ஆச்சாரியார் ஆயிட்டாங்க. அதாவது அம்மாச்சாரியார் ஆயிட்டாங்க.
அப்படியா?
ஆமா சின்ன மகாராணி, இந்த வாமாச்சாரிங்கிற விஷத்தை இப்படித்தான் முறிச்சாகணும். அந்த அம்மாச்சாரியார் அமிர்தம் மாதிரி.
ஆனா ஆச்சாரியரே, அவங்க மௌன விரதத்துல தானே இருக்காங்க. அவங்களால எப்படி நமக்கு உதவ முடியும்?
மௌனம்தான் மொத்த உலகத்துக்குமே மூலாதாரம். நீங்க அதிலிருந்து கத்துக்க வேண்டியிருக்கு. மௌனம் ஞானத்துக்கு தடையா இருக்காது.
அப்படின்னா சீக்கிரமா சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும் ஆச்சாரியரே?
அவங்களுக்கு அழைப்பு கொடுங்க. அம்மாச்சாரியார அந்தப்புறத்துக்கு வர சொல்லுங்க. அந்த அம்மாச்சாரியார் உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் போக்கிடுவாங்க. பகவான் சிவன் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் உண்டாக்குவார்.
ஏ, என்ன என்னது இதெல்லாம்?
ஊஞ்சல்.
அப்படியா? என் கண்ணுக்கு படகு மாதிரி தெரிஞ்சது. இது ஊஞ்சலுங்கிறது என் கண்ணுக்கு தெரியுது. ஆனா நம்ம படுக்கை அறையில இதுக்கு என்ன வேலை?
ஐயோ, எடுத்துக்கங்க.
எதை, ஊஞ்சலையா?
இல்லங்க, எந்த கேள்வினாலும் எடுத்து கேளுங்க. அம்மாச்சாரியார் என்ன சொன்னாங்க தெரியுமா? நாம இனிமே படுக்கையில படுக்க கூடாதான், ஊஞ்சல்ல தான் படுக்கணுமா.
ஆனா இதுல ஒருத்தர் மட்டும் தானமா தூங்க முடியும். அப்படின்னா நீ எங்க தூங்க போற? என்ன கே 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 கே?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இதுதான் அம்மாச்சாரியாரோட உத்தரவு.
அம்மா, நான் எதுக்காக ஊஞ்சல்ல தூங்கணும்?
ஊஞ்சல்னா யாருக்கு ரொம்ப பிடிக்கும்?
சின்ன குழந்தைங்களுக்கு.
ம், அதனாலதான் அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம இந்த ஊஞ்சல்ல தூங்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆனா அம்மா, நாங்க ரெண்டு பேரும் இப்ப சின்ன குழந்தைங்க இல்ல, அப்புறம் ஏன் இதுல படுக்கணுங்கிற?
அம்மாவோட ஆசை என்னன்னா, கூடிய சீக்கிரமே இந்த ஊஞ்சல்ல ஒரு பாப்பா வரணுமா. உங்களுக்கு ஒண்ணுமே புரியாதா?
இல்ல இல்ல, புரியுது புரியுது, அருமையா புரியுது. இருந்தாலும் அம்மா, ஒருவேளை தூக்கத்துல நான் என்னைய அறியாம கீழே விழுந்துட்டேன்னா என் இடுப்பு உடைஞ்சிரும்ல.
தர்பார்ல இருந்து ஒரு சேவகல் வந்தாளு. அவளுக்கு என்ன சொன்னாலும் தெரியுமா? அம்மா தாலியால மகாராணி திரும்பலாமா அந்த புலத்துக்கு வளர்த்தோன்னாங்களாமா.
என் திட்டம் சரியான திசையில போய்கிட்டு இருக்கு. சரி குண்டப்பா, நீ இப்பவே போய் அந்த சேவகன் கிட்ட நானே என் கையோட அம்மாச்சாரியரை கூட்டிக்கிட்டு சின்ன மகாராணியை பார்க்க வரேன்னு சொல்லிடு.
<laughs>